அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 19ஆம் நாள், வளர்புறை சதுர்த்தி திதி மாலை 6:02 மணி வரை, பிறகு பஞ்சமி. ரேவதி நட்சத்திரம் காலை 6:39 மணி வரை, பிறகு அஸ்வினி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 6:30 தொடக்கம் 7:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்று சதுர்த்தி விரதம், சுப முகூர்த்த நாள். சர்வதேச டென்னிஸ் தினம், உலக வனவிலங்குகள் தினம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, விதை விதைக்க, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ விநாயக பெருமானை வழிபட கவலைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.